எப்படி தான் மசாலா சேர்த்தாலும் மசாலா உதிர்ந்து போகுது. அப்படியே ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய சுவையில் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனாலேயே ஹோட்டலில் நம்ம வீட்டில் உள்ளவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம வீட்டிலேயே ஹோட்டல் சுவையில் இந்த ஒரு மசாலாவை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக 3 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, கரம் மசாலா, மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கலருக்காக காஷ்மீர் சில்லி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி அரிசி மாவு 3 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்ல சுவையாக வரும். அடுத்து நம்ம போடக்கூடிய பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது எப்போவுமே நமக்கு அதில் ஒரு 2 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை சேர்த்து அரைச்சிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி பொரியல் பண்ணும்போதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக வரும். தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சதுலேருந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 3 கிலோ சிக்கனுங்கிறதுனால நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு ஒரு லெமன் மட்டும் நல்லா புழிஞ்சு ஊற்றிக்கிட்டேன். பெரிய சைஸில் இருக்கக்கூடிய லெமன், சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 2 லெமன் கூட சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கைகளை வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். சும்மா பெரட்டிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மசாலா வந்து அதுக்கு சரியாக சேராது. அதனால் இந்த மாதிரி நல்லா மசாலாவை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலா, தக்காளி இது எல்லாமே சேர்த்துருக்கோம். நல்லா வந்து மசாலா நமக்கு படுற அளவுக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டு சரியாக ஒரு 15 நிமிஷம் மட்டும்தான் இதை ஊற வச்சுருந்தேன். உடனே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்து 1 மணி நேரம் வச்சு பொரிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஒரு 15 நிமிஷத்தில் பொரிச்சிட்டேன் இதை. இப்போ வந்து மசாலா ஒரு 15 நிமிஷமாக நான் ஊற வச்சுருந்தேன். ரெடி ஆயிடுச்சு. பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு, அதாவது நம்ம போடக்கூடிய சிக்கன் ஓரளவுக்கு மூழ்கிற அளவு இருக்கணும். ரொம்பையும் வந்து நம்ம ஆயில் தேவைப்படாது. இந்த மாதிரி நம்ம சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். மசாலாவில் தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது என்னாகும் அப்படின்னா ஆயில் வந்து அதிகமாக இழுக்காது. நம்ம என்ன பொரிச்சாலும் சரி, மீனுக்கு நம்ம மசாலா சேர்ப்போம். அந்த டைம்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி ரீஃபண்ட் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலாவை மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி பொரிக்கும் போது நமக்கு அதிகமாக ஆயில் தேவைப்படாது, மசாலா உதிராமல் வரும். அவ்வளோதான். 2 சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா சிம்லேயே வச்சு ஓரளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துகிட்டேன். ரொம்ப கலராக விட வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆயிலை வடிகட்டி இந்த மாதிரி நீங்கள் எடுத்துருங்க. இதே போல் நான் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிறேன். நான் 3 கிலோ அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் செய்யும்போது மசாலா எல்லாமே கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மொறுமொறுப்பு கொடுக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். மேலே கொஞ்சமாக மல்லி இலைகள், ரவுண்டாக கட் பண்ண வெங்காயத்தையும் தூவிட்டு பரிமாறலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.